சென்னையில் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதை நேரலையில் பார்க்கலாம்.
ஆண்டுகள் ஆண்ட வரலாறு இல்லை. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் அந்த வரலாறு உண்டு. எனவே அந்த வரலாறு நிலைத்து நீடிக்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கும். வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பதிக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டை அன்றும் இன்றும் என்றென்றும் அம்மாவுடைய அரசு ஆளும் என்கின்ற அந்த வரலாறை இந்த தைத்திருநாளிலே படைக்க இருக்கின்றோம், படைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவருடைய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நேற்றும் சரி இன்றும் சரி நாளையும் சரி மனிதகுலம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான நூல் என்று சொன்னால் திருக்குறளை நாம் சொல்ல வேண்டும். திருக்குறள் குறளை பொறுத்தவரை உலக நாடுகள் அத்தனையுமே அந்தந்த நாட்டில் வளருகின்ற அந்த பிஞ்சு நெஞ்சங்களுக்கு அவற்றுடைய அந்த கருத்தை பதிய வைத்தாலே போதும். நாட்டில் ஜாதி, மத, இன மோதல், சண்டை சச்சரவு, ஈகோ, போர், வார் இது எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து குறளிலே அழகாக சொல்லப்பட்டது. எனவே அந்த பிஞ்சு நெஞ்சங்களிலே பதிய வைக்கின்ற வகையில் உலகம் முழுமையும் வந்து திருக்குறளை வந்து குழந்தைகளுக்கு நாம் பதிய வைத்தால் வருங்காலம் என்பது சண்டை சச்சரவு இல்லாத, எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு உலகமாக நிச்சயமாக தமிழ்நாடு உலகமாக உலகம் இருக்கும் என்கின்ற அந்த ஒரு செய்தி இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணுங்கப்பா.
சார், மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை விட மக்கள் நலன் தானே முக்கியம். மதுவிலக்கை ஏன் இன்னும் முழுமையாக நடைமுறைப்படுத்தலன்னு வைரமுத்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, இப்போது மதுவை பொறுத்தவரை கொண்டு வந்ததே வந்து திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதுவும் அவர் வந்து நெருக்கமாக இருக்கின்ற திமுக தான் வந்து அதை கொண்டு வந்தது. அன்றைக்கு சுதந்திர கட்சியினுடைய தலைவராக இருந்த ஐயா ராஜாஜி ஐயா அவர்கள் எவ்வளோ கெஞ்சினார், தமிழ்நாட்டுக்கு நாம் வந்து இந்த மது மதுவை வந்து கொண்டு வரக்கூடாது, மது விலக்கை வந்து உடனடியாக நாம் வந்து அமுல்படுத்த வேண்டும், தேவையில்லை என்கின்ற கருத்தை எல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி அன்றைக்கு திமுக ஆட்சியிலே அன்றைக்கு வந்து மது விலக்கு கொண்டு வரப்பட்டது, மது கொண்டு வரப்பட்டது, மது கொண்டு வரப்பட்டது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக இருந்து தற்போது சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்து இன்றைக்கு பதவி ராஜினாமா செய்திருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அவர்கள் கூட, முன்னாள் அமைச்சர் அவர்கள் கூட ஒரு கருத்தை வந்து அதில் தெளிவுபடுத்த வேண்டும், அதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அன்றைக்கு திமுக ஆட்சி இருந்தபோது தான் கள்ளச்சாராயம் என்பது ஆறாக பெருகி ஓடியது. ஏன்னா ஆறாக பெருகி ஓடி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது பேர் அன்றைக்கு வந்து மாண்டு போனார்கள். எனவே மதுவிலக்கை வந்து நாம் வந்து ஒரே நாளில் அமல்படுத்தலாம், ஆனால் அதனுடைய விளைவு என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். எனவே தான் நம்முடைய மாண்புமிகு அம்மா அவர்கள் விரும்பாத ஒன்று, ஆனால் அதிலே வந்து பழக்கப்பட்டு விட்டார்கள். எனவே நாம் படிப்படியாக வந்து அந்த மதுவின் தாக்கத்திலிருந்து மக்களை நாம் விடுபட செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தினை ஏற்றுதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு ஐநூறு கடைகளை வந்து அன்றைக்கு மூடினார்கள். அதே போல் அம்மாவுடைய வழியிலே மாண்பு முதலமைச்சர் வந்து ஐநூறு கடைகளை மூடினார்கள். உறுதியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்பது அரசினுடைய தீர்க்கமான கொள்கை, அதில் எந்த மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் ஒரே நாளிலே இதை வந்து நிச்சயமாக செய்ய முடியாது. எனவே முழுமையான அளவிற்கு ஒரு மது இல்லாத சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மாவுடைய அரசுடைய எண்ணம், எல்லோருடைய எண்ணமும் கூட.
மதுவிலக்கை கொண்டு வரணுன்றது அரசுடைய கொள்கையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா மூடப்பட்ட பல கடைகள் திரும்பவும் ஓபன் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை, அந்த மாதிரி ஒரு ஐநூறு கடைகள் வந்து ஏற்கனவே வந்து மூடப்பட்டது. முதலமைச்சரும் ஐநூறு கடைகள் வந்து பொறுப்பேற்றுடன் மூடினார்கள். எனவே அந்த மூடப்பட்டது மூடப்பட்டது தான். திறந்தது என்பது சில நீதிமன்றங்கள் வந்து அந்த உத்தரவு இருக்கின்றது. எனவே அந்த உத்தரவின் அடிப்படையிலே வந்து எந்த கடை என்று நீங்கள் சொல்வது எனக்கு தெரியவில்லை. அப்படி இருந்தால் நிச்சயமாக வந்து அது குறித்து அரசு வந்து அது வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்காது.
சார், இந்த ஆட்சி காலத்திற்குள் முழுமையா வந்து மதுவிலக்கு அதை படிப்படியா சொல்லியிருக்கீங்க.
ஆ
அந்த முழு இலக்குன்றது, முழுமையான மதுவிலக்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளேயும் அந்த மாதிரி இலக்கு ஏதாவது இருக்கா அரசுக்கு?
அதுதான் இப்போது உடனடியாக வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா கள்ளச்சாராயம் பெருகுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். தொண்ணூற்றி எட்டில் முப்பத்தொம்பது பேர் செத்தாங்க இல்லையா, அதை மாதிரி வந்து வரக்கூடாது. எனவே தான் அது வந்து படிப்படியாக நம்ம வந்து ஃபேஸ்டு மேனரில் இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுன்றது தான் கவர்மெண்ட்டுடைய பாலிசி டெசிஷன்.
இல்ல, அந்த படிப்படியாக குறைப்புன்றது இந்த ஆட்சி முடிவதற்குள் அந்த படிப்படியான அந்த பூரண மதுவிலக்குன்றதை நம்ம எட்டி எட்டிடுவோம்.
இல்லை இல்லை, அது ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முடிஞ்சு நீ நாங்கள் தான் மறுபடியும் வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எது எந்த அர்த்தத்தில் கேட்குறீங்கன்னு தெரியல எனக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்தல் வரும். தேர்தல் வந்து மக்களை சந்தித்து நாங்கள் தான் வருவோம். அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, அரசுடைய கொள்கையை நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம். அதனால் நீங்கள் வந்து பொறுத்திருந்து பாருங்கள். பிற்காலத்தில் வந்து டெஃபினட்டாக வந்து அந்த மதுவின் தீமையை வந்து மக்களுக்கு ஒரு பக்கம் நாங்கள் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி மது வந்து தீங்கானது, குடும்பத்திற்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடியது, அது ஒரு பக்கம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எனவே ஒரு பழமொழி கூட உண்டு, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி குடிக்கிறவர்கள் வந்து அவர்கள் வந்து முழு அளவுக்கு வந்து நமக்கு கேடு என்பது. எனவே அது ஒரு பக்கம் முழுமை அளவுக்கு அரசு வந்து செய்து கொண்டிருக்கனால அந்த மனமாற்றம் நிச்சயமாக ஏற்படுத்துவோம், அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து எதிர்காலத்தில் அது குறித்து நிச்சயமாக அரசு வந்து அது தீவிரமாக பரிசீலிக்கும். அது
சார், ஜனவரி பதினெட்டாம் தேதி
பதவி விலகிட்டு அதை சந்திக்கணும்னு ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. மற்றொரு புறம் அந்த குற்றச்சாட்டை சொன்னவங்க தங்ககிட்ட ஒரு உறுதியான ஆதாரம் இருக்கும்போது அதை ஒரு சட்ட ரீதியா சந்திக்கிறதை விட்டுட்டு அங்க பேட்டி கொடுத்தவங்களை கைது பண்றது
அது சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டும் என்று தானே, மடியில் கனம் இல்லாதனால தானே வந்து அரசு முதலமைச்சர் பொறுத்தவரையில் வந்து தெளிவாக வந்து யார் வந்து இதுக்கு வந்து இந்த பிரச்சாரத்தை பண்ணாங்களோ, ஊடகங்கள் வெளியிட்டாங்களோ வீடியோவை, அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து எடுக்கிறாங்கனால அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுங்க அப்போ வந்து முழுமைய அளவுக்கு வந்து மடியில் கனம் இல்லைன்றது. ஆனால் திமுக தலைவர் பொறுத்தவரை, ஸ்டாலின் பொறுத்தவரையில் வந்து அவருக்கு வந்து எப்படியாவது இந்த குறுக்கு வழியில் ஆட்சி பிடிக்கணும். எவ்வளோ முயற்சி பண்ணார், அதெல்லாம் முடியல. அதாவது குறுக்கு வழியில் அது ஆட்சி பிடிக்கலன்ற உடனடியாக வந்து ஒரு தேர்தல் வரணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களே இன்றைக்கி அம்மாவுடைய அரசு மேலே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்றைக்கி எங்களை காட்டில் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது திமுக எம்எல்ஏ தான். இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க இன்றைக்கி அந்த அளவுக்கு. அதனால் அதனால் எங்களோட வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அம்மாவுடைய அரசு நீடிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் எலெக்ஷன் வரணுன்ட்டுன்னு. ஆனால் இவர் தான் துடிக்கிறார் எலெக்ஷன் வரணுன்றது. அதனால் மக்கள் வந்து முழுமையளவுக்கு வந்து திசை திருப்ப முடியாது. அவர்கள் வந்து இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி நிறைய இன்றைக்கி வந்து டிவி பார்க்குறாங்க, சோஷியல் மீடியா பார்க்குறாங்க. எது உண்மை என்பது நிச்சயமாக நாட்டு மக்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, ஒரு செத்தவனை வச்சு செத்தவன் செ செத்துட்டான் அவன் பேசுனான்ட்டுன்னு ஒருத்தன் சொல்கிறானா, இதை வந்து கேட்பவன் கேட்பா கேழ்வரகுல நெய் வலிதுன்ற கதை தான் இது ஞாபகம் வருது. இது
அதாவது அந்த வழக்கு பதிவு பண்ணாங்க. ஆனா நீதிமன்றத்துல வந்து அவங்க சிறைக்கு அனுப்ப முடியாது. அந்த வழக்குல வந்து போதிய ஆதாரம் இல்லை, நீங்க வந்து முதல்வர் தரப்புல இருந்து விளக்கம் கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி காவல்துறையிட்ட கேள்வி கேட்கறாங்க. இரண்டு பேர் அவங்கள அரெஸ்ட் பண்ணி டெல்லியில இருந்து கொண்டு வராங்க. ஸ்பெஷல் டீம் இந்த வழக்குல ரொம்ப துரிதமா செயல்பட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. ஆனா அவங்கள சிறையில் அடைக்கிறதுக்கான முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி நீதிபதி இது பண்றாங்க. இது வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை முதல்வர் த- தொடர்பான தகவல் வெளியே செல்லக்கூடாதுங்கிறதுக்காக மூடி மறைக்கிறதுக்காக இது போல ஒரு நடவடிக்கை
இல்லை, அப்படி ஒன்றும் மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கோர்ட்டில் இருக்குது, அதுக்கு மேலே நான் வந்து சொல்ல முடியாது. ஒரு அவுட்லைனாக வந்து ஒரு கருத்து என்ன சொல்லணுன்னா, அந்த சைனை வந்து யார் ஸ்டேட்மெண்ட் வச்சு சொல்கிறாரு? அவர் வந்து இறந்த கனகராஜ் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. இறந்த வந்து உயிர் பிச்சு வந்து சாட்சி சொல்ல முடியுமா? இறந்த உயிர் பிச்சு வந்து சாட்சி சொல்ல முடியுமா? ஆ, அது முடியாத காரியம். அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து புனையப்படுது. அதனால் வந்து புனையப்படுகின்ற குற்றச்சாட்டு எப்போதுமே எடுபடுறதா வரலாறு இல்லை.
சார், அவங்க தரப்புல அவங்க ஆதாரத்தை தாக்கல் பண்ணும்போது நீங்க சட்ட ரீதியா அதை முழுமையா எதிர்கொள்வீங்களா?
எதுங்க? கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் கண்டிப்பாக எதிர்கொள்வோம். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஓகேப்பா, thank you.